உட்காந்துருவாங்க. ரோட்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த ஒரு பிச்சைக்காரிக்கு போய் அந்த நாட்டினுடைய ராஜாங்க யானை மாலை போட்டு யானையா தேர்ந்தெடுத்துரும். உடனே அந்த புலவனை பாட சொல்லுவாங்க தனக்கு ஜாதகமா தன்னை புகழ்த்தி. ஆனா அவர் பாட மாட்டாரு, அதனால பிடிச்சி அவரை ஜெயில போட்டுருவாங்க. அங்க ஜெயிலுக்குள்ள கிடந்துகிட்டு பாடுவார். ராணி மகா ராணி, ராஜ்யத்தின் ராணி, வேக வேகமாக வந்த ராணி மகா ராணி, நேற்று வரை வீதியிலே நின்றிருந்த ராணி, நிலைமைகளை மறந்துவிட்ட தலைகணத்த ராணி, யானை மாலை போட்டதாலே ஆள வந்த ராணி, அழகு பொம்மை போல கொலுவிருக்கும் ராணின்னு சொல்லிட்டு பாடுவாங்க. அதிர்ஷ்டத்தினால வருது, அவங்களுக்கு தகுதி எதுவும் இல்லை அப்படிங்கிற அர்த்தத்துல பாடுவார். நிறைய ராஜாங்கம் தகுதி இல்லாதவங்களால ஆளப்படுறத நாமெல்லாம் அனுபவத்துல பார்க்க முடியும், பார்க்கிறோம் வரலாறுகள்ல. பல பேருக்கு தகுதி இருக்கும், ஆனா அதிர்ஷ்டம் இருக்காது. ஒரு தேசத்தை மட்டுமல்ல உலகத்தையே ஆளக்கூடிய அளவுக்கு கூட தகுதி சில பேருக்கு இருக்கும், ஆசையே இருக்காது, வரமாட்டான். அப்ப தகுதிங்கிறத கூட ரெண்டாம் பட்சம்.